அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். பான் கார்டு டிசம்பர் 31 கடைசி நாள், மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். நமது நாட்டில் மிக முக்கியமான முகவரி சான்றிதழாக ஆதார் கார்டும் பான் கார்டும் செயல்படுகிறது. பல்வேறு மோசடி சம்பவங்களை தடுக்கும் பொருட்டு வருமான வரித்துறை ஆதார் கார்டு மற்றும் பான் கார்டை இணைக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக கூறி வருகிறது. அதற்காக பல்வேறு காலக்கெடுக்களையும் வழங்கியது. இந்த வாய்ப்பையும் பயன்படுத்தாத நபர்கள் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் தங்களுடைய ஆதார் மற்றும் பான் கார்டை இணைக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. இந்த காலக்கெடு முடிந்த பிறகு உங்களுடைய பான் செயலிழக்கப்படலாம். எந்தெந்த இடங்களில் நீங்கள் பான் கார்டை பயன்படுத்துகிறீர்களோ அந்த சேவைகளை பெறுவதில் சிக்கல் ஏற்படலாம். ஆதாருடன் பான் எண்ணை இணைப்பது ஏன் அவசியம்? ஆதாருடன் பான் கார்டு இணைப்பது இந்தியாவில் உள்ள அனைத்து வரி செலுத்துவோருக்கு கட்டாயமாகும். இந்தியாவில் அண்மை காலமாக பண மோசடிகள் அதிகரித்து வருகின்றன. பல்வேறு மோசடிக்காரர்களும் பான் கார்டு நம்பரை பயன்படுத்தி வாடிக்கையாளர்களின் விவரங்களை வைத்து மோசடியில் ஈடுபடுகின்றனர். இதில் அதிர்ச்சி அளிக்கும் விஷயம் என்னவென்றால், அப்படி நடக்கும் மோசடிகள் குறித்து அந்த வாடிக்கையாளர்களுக்கு தெரியாமல் இருப்பதுதான். இது போன்ற பிரச்சனைகள் சமாளிக்க ஒருவருடைய ஆதார் கார்டும் பான் கார்டும் இணைக்கப்படுகிறது. இதனால் ஒரே ஒரு பான் மற்றும் ஆதார் இருப்பதை உறுதி செய்ய முடியும். அதோடு மோசடிகளும் நடக்காமல் தடுக்க முடியும். இதற்கு முன்னர் இலவசமாக பான் மற்றும் ஆதார் கார்டை இணைப்பதற்கு காலக்கெடு வழங்கிய அரசு தற்போது அதை தளர்த்தி உள்ளது. அதாவது டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் இணைத்தாலும் நீங்கள் அபராதம் செலுத்தியதாக வேண்டும். அதன் பிறகும் இணைக்கவில்லை என்றால் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்தல், நிதி பரிவர்த்தனை செய்தல், கடன் பெற விண்ணப்பித்தல், சேமிப்பு திட்டங்களுக்கு கணக்கு தொடங்குதல் போன்ற உங்களுடைய பல்வேறு பணிகளை செய்ய முடியாமல் போகலாம் என்று கூறியுள்ளது. பான் ஆதாரை ஆன்லைனில் இணைப்பது எப்படி? ஸ்டெப் 1, முதலில் வருமான வரித்துறையின் www.incometax.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இ-ஃபைலிங் போர்ட்டலுக்கு செல்லவும். ஸ்டெப் 2, முகப்பு பக்கத்தில் குயிக் லிங்க்ஸ் என்ற ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கும். அதன் பின் லிங்க் ஆதார் என்பதை கிளிக் செய்யுங்கள். ஸ்டெப் 3, தற்போது புதிய பக்கம் தோன்றும். அதில் உங்களுடைய PAN card number, Aadhaar card number, Aadhaar கார்டில் இருப்பது போல் உங்களுடைய பெயர் போன்ற தகவல்களை வழங்க வேண்டும். மேலும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் செக் பாக்ஸை கிளிக் செய்ய வேண்டும்.
ஸ்டெப் 4, லிங்க் ஆதார் என்பதை கிளிக் செய்து உங்களுடைய பான் மற்றும் ஆதார் விவரங்களை வழங்குங்கள். ஸ்டெப் 5, தேவையான தகவலை வழங்கிய பிறகு லிங்க் ஆதார் என்பதை கிளிக் செய்யுங்கள். நீங்கள் வழங்கிய விவரங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய பான் ஆதாருடன் இணைக்கப்படும். அனைத்து செயல்முறையும் முடிந்தவுடன் ஆதார் மற்றும் பான் கார்டு இணைக்கப்பட்டதற்கான மெசேஜ் உங்கள் மொபைலில் வந்து சேரும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது செழியன் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.